நம்முடைய லட்சியம் எப்போ சிறப்பாக இருக்குன்னா நம்மக்கிட்ட ஒரு கோபம் இருக்கணும். நம்முடைய செயல்பாடுகள் எப்போ சிறப்பாக இருக்கணும்னா இருக்கும்னா நம்மக்கிட்ட ஒரு கோபம் இருந்தால் தான் சிறப்பாக இருக்கும். கோபம் எப்படி வரும் அப்படின்னா, இப்போ எல்லோரும் தூங்குறாங்க, நாம் முழிச்சிருந்து நம்ம ஏதோ வேலை பார்த்துட்ருக்குறோம், எல்லோரும் தூங்குறாங்க, நம்ம எல்லோரும் சீக்கிரமாக, அதாவது காலையில் எல்லோரும் 6 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், 4 மணிக்கே எழுந்திருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நமக்கு ஒரு கோபம் வரும், என்னடா அவங்களாம் 6 மணி வரைக்கும் தூங்குறாங்க, நம்ம 4 மணிக்கே எழுந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கோபம் வருதா இல்லையா? நம்மளுடைய லட்சியம் நம்மளை 4 மணிக்கு எழுப்பி விட்டுருது. அப்போது நமக்கு ஒரு லட்சியத்தின் மேலே ஒரு கோபம் வரும், ஒரு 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 கோபம் இயல்பாகவே வரும். அந்த கோபத்தோடு நம்ம லட்சியத்தை செய்வோம். இந்த மாதிரி மற்றவங்க மாதிரி இருக்கக்கூடாது. எல்லா பெரும்பாலான மக்கள் மாதிரி இருந்தாக்கா நமக்கு அந்த கோபமே வராது. பெரும்பாலான மக்கள் எப்படி இருப்பாங்க, 6 மணிக்கு எந்திரிப்பாங்க. அது மாதிரி நம்ம 6 மணிக்கு எந்திரிச்சிட்டு 10 மணிக்கு படுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ஒரு கோபமே இருக்காது. ஏன்னா எல்லோரும் மாதிரி தான் நாம் இருக்கிறோம். எல்லோரும் மாதிரி வாழ்ந்துட்டா, எல்லோரும் மாதிரி சாப்பிட்றது, எல்லோரும் மாதிரி எழுந்திருக்க தூங்குறது, எல்லோரும் மாதிரியே 6 மணி வரைக்கும் படுத்து எழுந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரு கோபமே வராது. அப்போது நமக்கு வந்து எல்லார் மேலேயும் ஒரு கோபம் வரணும் அப்படின்னா நம்ம நம்ம வந்து எல்லார் மாதிரியும் வாழக்கூடாது. எல்லார் மேலேயும் நமக்கு ஒரு கோபம் வரணும் அப்படின்னு அப்போ தான் நம்முடைய லட்சியம் வந்து சிறப்பாக இருக்கும். அப்படின்னா எல்லார் மாதிரியும் நம்ம வாழ்ந்துடக்கூடாது. எல்லாரும் அப்போ எல்லாரை விட வித்தியாசமாக வாழும்போது தான் எல்லாரையும் பார்த்தா நமக்கு ஒரு கோபம் வரும். எல்லோரும் 6 மணி வரைக்கும் தூங்குறாங்களா எல்லோரும், அப்போ நம்ம 4 மணிக்கு எழுந்திருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து எல்லார் மேலேயும் நமக்கு ஒரு கோபம் வரும். எப்படி ஒரு கோபம் பாருங்கள், அவங்கெல்லாம் 6 மணிக்கு எழுந்திருக்காங்க, நம்ம 4 மணிக்கு எழுந்திருக்க வேண்டியது இருக்குது. அப்படிங்கும்போது நமக்கு யார் மேலே கோபம் வரும்? அந்த எல்லார் மேலேயும் 6 மணி வரைக்கும் நல்லா தூங்குறாங்க பாருங்கள் ஜாலியாக, அவங்க மேலே கோபம் வரும். அந்த அந்த கோபத்தை நம்ம வந்து பாதுகாக்கணும். அது நமக்கு கண்டிப்பாக தேவை. அப்போ தான் நம்முடைய லட்சியங்கிறது வந்து பிறரை விட வித்தியாசமாக இருக்கும். பிறரை விட பிறரது பார்வைக்கு அது வித்தியாசமாக தெரியும். நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதனால் கடின உழைப்பு என்பது அது வித்தியாசமானது. மக்கள் எப்படி உழைப்பாங்க? 6 மணிக்கு எழுந்திருப்பாங்க காலையில், அப்புறம் 8 9 மணிக்கு வேலைக்கு போவாங்க, அப்புறம் சாயந்தரம் 5 6 மணிக்கு அல்லது 7 மணிக்கு வந்துடுவாங்க, அப்புறம் 10 11 மணிக்கு படுத்துருவாங்க. இந்த மாதிரி வாழ்ந்தாங்க இது வந்து கடின உழைப்பு கிடையாது. எது கடின உழைப்புன்னா, நீ அதிகாலையில் எழுந்திருக்கணும், 5 மணி இல்லைனா 4 மணிக்கு எழுந்திருக்கணும். அதுதான் அது கடின உழைப்பு. அப்புறம் வந்து இரவு ஒன்று சீக்கிரமாக தூங்கிடு. ஏன்னா காலையிலே எழுந்திருக்கணும்னா நீ 4 மணிக்கு 3 மணிக்கெலாம் எழுந்திருக்கணும்னா சீக்கிரமாக தூங்கிடணும், 9 மணிக்கு தூங்கிடணும். அதுதான் கடின உழைப்பு. காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கிற பேர், அதுதான் கடின உழைப்பு. அல்லது இரவு ரொம்ப நேரம் முழிச்சிருந்து வேலை பார்த்துட்டு காலையில் நீ 7 8 மணி வரைக்கும் தூங்கலாம். மக்கள்லாம் வந்து பெரும்பாலான மக்கள் 6 மணி வரைக்கும் தூங்குவாங்க, அல்லது 7 மணி வரைக்கும் தூங்குவாங்க, 6:30 வரைக்கும் தூங்குவாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், இரவு ரொம்ப நேரம் வரைக்கும் உழைத்து விட்டு இரவு ஒரு 2 மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு காலைல ஒரு 8:30 வரைக்கும் நீங்கள் தூங்குங்க. மற்றவங்க மாதிரி இருக்கக்கூடாது. பெரும்பாலான மக்கள் மாதிரி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா, பெரும்பாலான மக்கள் போல் நீங்கள் உழைத்தீர்கள் என்றால் அது கடின உழைப்பாக இருக்காது. அது வழக்கம். எல்லார் மாதிரியும் உழைக்கிறீங்க. கடின உழைப்பு என்பது வித்தியாசமானது. இரவு எல்லோரும் தூங்கும்போது நைட்டு 2 மணி வரைக்கும் நீங்கள் உழைக்கிறீங்க, 1 மணி வரைக்கும் உழைக்கிறீங்கன்னா அது கடின உழைப்பு. அதே மாதிரி எல்லோரும் காலையில் தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ நீங்கள் 4 மணிக்கு எழுந்திக்கிறீங்க, 3 மணிக்கு எழுந்து நீங்கள் உங்கள் வேலையை செய்கிறீங்க அப்படின்னா அது கடின உழைப்பு. அப்போ 3 மணிக்கு வேலை செய்யணும்னா நைட்டு சீக்கிரமாக தூங்கிடணும், 8:30க்கு தூங்கிடணும். ஆனால் பெரும்பாலான மக்கள் 8:30க்கெலாம் தூங்க மாட்டாங்க, 9 மணிக்கெலாம் தூங்க மாட்டாங்க. பெரும்பாலான மக்கள் 10, 11 மணிக்கு தான் தூங்குவாங்க. அப்போ அப்படி நீங்கள் 10, 11 மணிக்கு பெரும்பாலான மக்களை போல் இருக்காதீங்க. பெரும்பாலான மக்கள் 10 மணிக்கு 11 மணிக்கு தூங்கிடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், ஒருவேளை நீங்கள் இரவு நெடுநேரம் உழைக்க வேண்டும், அல்லது அதிகாலையில் சீக்கிரமாக எழுந்து உழைக்க வேண்டும். ஒரு 4 மணிக்கு 3 மணிக்கு ஒன்று இரவு 1 மணி வரைக்கும் உழைங்க, இல்லைன்னா அதிகாலையில் 3 மணிக்கோ 4 மணிக்கோ எழுந்துருங்க. இந்த 2 நடைமுறையை இதில் ஏதாவது ஒன்றை பின்பற்றினால் நீங்கள் கடின உழைப்பாளி. எல்லோரும் மாதிரியும் நான் வந்து எல்லோரும் மாதிரியும் 6 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு, எல்லோரும் மாதிரியும் வந்து காலைல 6 மணிக்கு 6:30க்கு எழுந்திரிச்சிட்டு, எல்லோரும் மாதிரியும் 10, 11, 10:30க்கு நான் படுத்து தூங்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கடின உழை. இதுக்கு இடையில நீங்கள் எவ்வளோ தான் உழைச்சாலும் உங்கள் உழைப்பில் பெருசாக வித்தியாசம்லாம் இருக்காது. நீங்கள் பிறரால் கவனிக்கப்பட மாட்டீங்க. பிறரால் நீங்கள் கவனிக்கப்பட வேண்டுமென்றால் ஏதாவது ஒன்றை தான் தேர்ந்தெடுக்கணும். நான் நைட்டும் ரொம்ப நேரம் வேலை பார்ப்பேன், காலையிலே சீக்கிரமாக எழுந்திருப்பேன் அப்படின்னா உங்கள் உடம்பு கெட்டு போயிடும். நீங்கள் ரொம்ப நாளைக்கு எதையும் செய்ய முடியாது. நான் அதாவது எப்படின்னா, நான் நைட்டு 1 மணி வரைக்கும் வேலை பார்ப்பேன், அதே டைமில் காலைல 4 மணிக்கே எழுந்திரிச்சிருவேன் அப்படின்னு நீங்கள் தூங்குற நேரமே வெறும் 3 மணி நேரம் தான். உங்கள் உடம்புக்கு தேவையான தூக்கத்தை நீங்கள் தூங்கலை, அதனால் உங்கள் உடம்பு கெட்டு போயிடும், நோய் வந்துடும். அது மிக மிக தவறு. ஒன்று, ரொம்ப நேரம் வரைக்கும் வேலை பார்க்கணும். எல்லோரும் தூங்குனதுக்கப்புறம் வேலை பார்க்கணும். தூங்குனதுக்கப்புறமும் நீங்கள் 1 மணி வரைக்கும் 2 மணி வரைக்கும் வேலை பார்க்கணும் நைட்டு. அப்புறம் நீங்கள் நல்லா அதுக்கு அப்புறம் 1 மணி 2 மணிக்கு நீங்கள் படுக்கிறீங்கன்னா உடம்புக்கு ஒரு 7 மணி நேரம் தூக்கமாவது கொடுக்கணும், 8 மணி நேரமாக தூக்கமாக கொடுக்கணும். நைட்டு 2 மணிக்கு நீங்கள் படுக்கிறீங்க அப்படின்னா படுத்து தூங்க ஆரம்பிக்கிறீங்க, அது வரைக்கும் உழைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு 8 மணி நேரம் தூங்கணும். ஒரு காலைல 10 மணி வரைக்கும் தூங்கணும். ஆனால் எப்போவுமே வந்து நைட்டு 2 மணி வரைக்கும் நீங்கள் உழைக்கிற வழக்கம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அதே டைமில் உங்கள் உடம்புக்கு தேவையான ஓய்வையும் கொடுக்கணும். அப்போ நீங்கள் உங்களுடைய செயல்பாடு வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு கடின உழைப்பாளியாக இருப்பீங்க. உங்கள் செயல்பாடு வித்தியாசமாக இருக்கும். உங்களிடமிருந்து வெளிப்படுகிற வெளிப்பாடுகள் நல்ல வித்தியாசமாக இருக்கும், வரவேற்கப்படும் மக்களால். எல்லார் மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வெளிப்பாடுகள், கற்பனை எல்லாருமே எல்லார் மாதிரி தான் இருக்கும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் எல்லார் மாதிரி இருந்தீங்கன்னா உங்களை யாரும் கவனிக்க மாட்டாங்க. ஒன்று, இரவு நெடுநேரம் உழைக்க வேண்டும், அல்லது அதிகாலையில் 3 மணிக்கே எழுந்திருக்க வேண்டும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை தான் கடைபிடிக்க வேண்டும். ஏதாவது ஒன்றை கடைபிடிக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் வித்தியாசமானவராக இருப்பீங்க. உங்களுடைய செயல்பாடு வித்தியாசமாக இருக்கும். உங்களை எல்லோரும் கவனிப்பாங்க.
அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சி என்பது கிடைக்கும். நான் என்ன தான் பண்ணாலும் எல்லோரும் என்ன கவனிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எல்லோரும் மாதிரியும் வாழ்ந்துட்டுருப்பீங்க. எல்லோரும் மாதிரியும் ஒரு 6 மணிக்கு 6:30க்கு எழுந்திரிச்சிட்டு 10 மணிக்கு தூங்குற ஒரு வழக்கம் உடையவராக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் செயல்பாடுகளில் பெருசாக யாரும் கவனிக்க மாட்டாங்க. அந்த கவனிப்பு இருக்காது. அதனால் ஒன்று அதிகாலையில் எழுந்திருக்கணும். அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா சீக்கிரமாகவும் படுக்கணும். அதுக்காக வந்து உங்கள் தூக்கத்தை என்றைக்குமே கெடுத்துக்காதீங்க. உங்கள் உடம்புக்கு தேவையான தூக்கத்தை கொடுக்கணும். அப்போ தான் நீங்கள் சுறுசுறுப்பாக உழைக்க முடியும். ஒரு 7 மணி நேரமாக நல்லா தூங்கணும். 7 மணி நேரம் 8 மணி நேரமாக நல்லா தூங்கணும். அதுக்காக நீங்கள் நைட்டு சீக்கிரமாக படுக்க போயிட்டு படுக்க போனால் தான் அதிகாலையில் எழுந்திருக்கிறது உங்களுக்கு எளிதாக இருக்கும். உடம்பு பாதிக்காது. உடம்புக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் அதிகாலையில் எழுந்திருக்கலாம். அல்லது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நைட்டு ஒரு 2 மணி வரைக்கும் வேலை பாருங்கள், உழைத்து கொண்டிருங்கள், உங்கள் கடமையை செய்யுங்க. பகலில் 10 மணி வரைக்கும் தூங்குங்க, தப்பே கிடையாது. உடம்புக்கு தேவையான ஓய்வையும் கொடுக்கணும். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கவும் செய்கிறீங்க. 2 மணி வரைக்கும் யார் உழைப்பா? 2 மணிக்கெலாம் எல்லா மக்களும் கொரட்டை விட்டு தூங்குவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் உழைக்கிறீங்கன்னா நீங்கள் சாதாரணமான ஆளே கிடையாது. அதே மாதிரி அல்லது நீங்கள் அதிகாலையில் எழுந்திருக்கிறீங்க, 3 மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, 4 மணிக்கு எழுந்திருக்கீங்கன்னா அப்போது நீங்கள் சாதாரணமான ஆளே கிடையாது. ஏன்னா அப்போவும் மக்கள், பெரும்பாலான மக்கள் கொரட்டை விட்டு தான் தூங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் எந்திரிச்சு வேலை பார்க்குறீங்கன்னா நீங்கள் சாதாரணமான ஆளாக இருக்க முடியாது. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றா இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. எல்லாராலையும் நீங்கள் கவனிக்கப்படுவீர்கள். இந்த 2 நடைமுறைகளில் ஏதாவது ஒன்றை நீங்கள் பின்பற்றுங்கள். ரெண்டையுமே பின்பற்ற முடியாது. நான் நைட்டு 1 மணிக்கு படுப்பேன், அதே நேரத்தில் காலைல 4 மணிக்கே எழுந்திரிச்சிருவேன் அப்படின்னு, 5 மணிக்கே எழுந்திரிச்சிருவேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் உடம்பு சீக்கிரமாக வீணாக போயிடும். உங்கள் உடம்புல நோய் வந்து சேரும். அதனால் உடலுக்கு தேவையான ஓய்வையும் கொடுக்கணும். ஓய்வை கொடுத்து உடம்புலேருந்து உழைப்பையும் வாங்கணும். அதே நேரத்தில் வித்தியாசமாகவும் இருக்கணும். நம்முடைய உழைப்பு வித்தியாசமாக இருக்கணும். எல்லோரும் மாதிரி இருந்தால் அது கவனிக்கப்படாது.